இலங்கையில் வசிக்கின்ற 70 லட்சம் மக்களுக்கு முக்கியமான தகவல் ஒன்று வெளியாகி இருக்கிறது. இதனை ஒரு எச்சரிக்கை என்று கூட நாங்கள் சொல்லலாம். யாரோ 70 லட்சம் பேர் என்று சொல்லி நிற்கக்கூடாது. இந்த காணொலியை பார்த்து கொண்டிருக்கக்கூடிய நீங்கள் எல்லோருமே அந்த 70 லட்சம் பேருக்குள் உள்ளடக்கம். என்ன விடயம் என்பது சம்பந்தமாக இந்த காணொலியில் விரிவாக விளக்கமாக பார்க்க இருக்கின்றோம். யாழ்ப்பாணத்திலும் கிளிநொச்சியிலும் 2 நபர்கள் தங்களுடைய உயிர்களை தாங்களே மாய்த்திருக்கின்றார்கள். என்ன காரணத்துக்காக இந்த சம்பவங்கள் நடைபெற்றன என்பது சம்பந்தமாகவும் விரிவாக பார்க்க இருக்கின்றோம். செம்மணியில் இதுவரை 90 மனித எலும்புக்கூடுகள் அடையாளம் காணப்பட்டிருக்கின்றன. அது குறித்தும் பார்க்க இருக்கின்றோம். இந்த செய்திகள் உட்பட மேலும் பல செய்திகளும் தகவல்களும் இன்றைய காணொலியில் காத்திருக்கின்றன. TAMIL ADIYAN சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கம். ஜூலை மாதம் 26ஆம் தேதி 2025ஆம் ஆண்டு சனிக்கிழமை. வாருங்கள், காணொலிக்குள் போகலாம். கிளிநொச்சி போலீஸ் நிலையத்தில் நேற்று வெள்ளிக்கிழமை பகல் ஒரு துயரமான சம்பவம் ஒன்று நடைபெற்றிருக்கிறது. நேற்று பகல் 12 மணி 20 நிமிடம் அளவில் கிளிநொச்சி போலீஸ் நிலையத்தில் தடுப்பு காவலில் வைக்கப்பட்டிருந்த ஒரு முதியவர் தன்னுடைய உயிரை தானே மாய்த்திருக்கின்றார். அவருக்கு 66 வயது. என்ன செய்திருக்கார் என்று சொன்னால், அவர் தடுப்பு காவலில் வச்சிருக்கும் போது அவர் தன்னுடைய சரத்தில் இருந்து ஒரு பகுதியை கிழிச்செடுத்து அதை ஒரு சுருக்கா மாற்றி அதில் தொங்கி தன்னுடைய உயிரை மாய்த்திருக்கிறார் என்று சொல்லி தகவல்கள் வெளியாகி இருக்குது. இது சம்பந்தமான விசாரணைகளை போலீசார் ஆரம்பித்திருக்கிறார்கள். என்ன காரணத்துக்காக இவர் தடுப்பு காவலில் வைக்கப்பட்டிருந்த வேளையில் இப்படியான ஒரு முடிவை எடுத்தார் என்று சொல்லி இப்பொழுது விசாரணைகள் முன்னெடுக்கப்பட்டு வருகின்றன. உயிரிழந்த நபருக்கு 66 வயது. அவருடைய பேர் ரத்தினம் ராசு என சொல்லப்படுகிறது. கிளிநொச்சி பகுதியை சேர்ந்த இவர் குற்றம் ஒன்றுக்காக கைது செய்யப்பட்டு விளக்கமறியலில் வைக்கப்பட்டிருந்தார். அதன் போதுதான் இப்படியான ஒரு முடிவை எடுத்து நேற்று பகல் 12 மணி 20 நிமிடம் அளவில் தன்னுடைய உயிரை மாய்த்திருக்கின்றார். அதே போல இன்னும் ஒரு சம்பவம் நடைபெற்றிருக்கிறது யாழ்ப்பாணத்தில். யாழ்ப்பாணம் கொட்டடி பகுதியில் இன்று அதிகாலை வேளையில், அதாவது நேற்று வெள்ளிக்கிழமை 25ஆம் தேதி இரவு குறிப்பிட்ட இந்த நபர், அதாவது தன்னுடைய உயிரை தானே மாய்த்து கொண்ட இந்த நபர் அளவுக்கு அதிகமாக மது அருந்தியதாக சொல்லப்படுகிறது. மது அருந்திவிட்டு இரவு அவர் வீட்டுக்கு சென்று சாப்பிட்டு விட்டு உறங்கியிருக்கின்றார். பின்னர் இன்று அதிகாலை வேளையில் ஒரு 4:30 மணி போல அவர் தூக்கில் தொங்கிய நிலையில் சடலமாக மீட்கப்பட்டிருக்கின்றார். அவர் மன உளைச்சல் காரணமாக அளவுக்கு அதிகமாக மது அருந்தி இருக்கலாம் எனவும் அதன் காரணமாக இந்த ஒரு முடிவை எடுத்திருக்கலாம் எனவும் சொல்லப்படுகிறது. இவர் 48 வயதுடைய ஒரு குடும்ப தலைவர். அவருடைய பேர் பார்த்தீங்கன்னு சொன்னா பட்ரிகோ யோபாஸ் என சொல்லப்படுகிறது. யாழ்ப்பாணம் கொட்டடி பகுதியைச் சேர்ந்தவர். இன்று அதிகாலை வேளையில் தன்னுடைய உயிரை தானே மாய்த்திருக்கின்றார். எனவே கடந்த 24 மணி நேரத்தில் தமிழர் பகுதியில் 2 வெவ்வேறு சம்பவங்கள், ஒரே மாதிரியான சம்பவங்கள் இடம்பெற்றமை அதிர்ச்சியான விடயமாகும்.
யாழ்ப்பாணம் செம்மணி பகுதியில் தொடர்ச்சியாக அகழ்வு பணிகள் இடம்பெற்று வருகின்றன. உங்கள் எல்லாருக்குமே தெரியும். அந்த வகையில் நேற்று வெள்ளிக்கிழமை 20வது நாளாக அகழ்வு பணிகள் மேற்கொள்ளப்பட்டன. அதாவது இரண்டாம் கட்டத்தினுடைய 20வது நாள் நேற்றைய நாள். உங்களுக்கு தெரியும், இந்த இரண்டாம் கட்ட அகழ்வு பணிக்காக நீதிமன்றத்தால் வந்து 45 நாட்கள் ஒதுக்கப்பட்டிருக்கிறது. எனவே 45 நாட்களில் முதல் 20 நாட்களும் நேற்று நிறைவடைந்திருக்கின்றன. எனவே 20வது நாளினுடைய முடிவில் மொத்தமாக 90 மனித எலும்புக்கூடுகள் அடையாளம் காணப்பட்டிருக்கின்றன. இந்த 90 மனித எலும்புக்கூடுகளில் 81 எலும்புக்கூடுகள் முழுமையாக அகழ்ந்தெடுக்கப்பட்டிருக்கின்றன. ஏனைய 9 வந்து அடையாளம் காணப்பட்டிருக்கின்றன. அப்ப அடையாளம் காணப்படுறதுக்கும் அகழ்ந்தெடுக்கப்படுறதுக்கும் என்ன வித்தியாசம் என்று பார்த்தீங்கன்னு சொன்னா, இப்ப அடையாளம் காணப்படுதுன்னு சொன்னா ஒரு இடத்தை வந்து அகழ்ந்து கொண்டு போயக்குள்ள, தோண்டி கொண்டு போயக்குள்ள ஒரு மனித எலும்புக்கூட்டு தொகுதியினுடைய ஒரு எலும்போ அல்லது ஒரு பகுதி எலும்போ தென்பட்டால் அது வந்து அடையாளம் காணப்பட்டதாக கருதப்படும். அந்த இடத்துல ஒரு எலும்புக்கூடு இருக்குன்னு சொல்லி அடையாளம் காண்றது. ஆனால் வந்து அதை முழுமையாக முதல் நாளே அகழ்ந்தெடுப்பினம் என்று சொல்ல முடியாது. அதாவது அடையாளம் காணப்பட்ட அண்டைக்கே அகழ்ந்தெடுப்பினம் என்று சொல்ல முடியாது. ஏனென்று சொன்னால் ஒவ்வொரு மனித எலும்புக்கூடையும் வந்து அகழ்ந்தெடுக்கக்குள்ள மிகவும் கவனமாகவும் பக்குவமாகவும் பொறுமையாகவும் வந்து அதை அகழ்ந்தெடுக்கணும். என்று சொன்னால் எலும்புகள் உடையக்கூடாது, பிறகு வந்து கைரேகை அடையாளங்களோ அல்லது வேறு அடையாளங்களோ படக்கூடாது. அது எப்படி இருக்கோ அது உள்ளபடியே இருக்கணும். அப்போ தான் சரியான ஆய்வுகளை மேற்கொள்ள முடியும். எனவே 90 மனித எலும்புக்கூடுகள் வந்து இதுவரைக்கும் அடையாளம் காணப்பட்டு அதில் 81 வந்து முழுமையாக அகழ்ந்தெடுக்கப்பட்டிருக்கின்றன. 9 வந்து இன்றைய நாளிலோ அல்லது நாளைக்கோ அகழ்ந்தெடுக்கப்படும் என்று சொல்லி சொல்லப்படுகிறது. இதில் இன்னும் ஒரு முக்கியமான விஷயம் என்னென்னு சொன்னால், நேற்று அகழ்ந்தெடுக்கப்பட்ட ஒரு எலும்புக்கூட்டு தொகுதி வந்து பிறகு மீளவும் மண்ணுக்குள்ள போட்டு புதைக்கப்பட்டது. அது என்னென்னு சொன்னா அந்த எலும்புக்கூட்டுக்குரிய அந்த உடல் வந்து முறையாக புதைக்கப்பட்டதாம். அதாவது வந்து இறுதிச் சடங்கெல்லாம் இடம்பெற்று மரண விசாரணை எல்லாம் இடம்பெற்று முறையாக புதைக்கப்பட்டதாம். ஏன்னு சொன்னா அந்த எலும்புக்கூட்டை பார்க்கக்குள்ள தெரியும் தானே அது முறையாக புதைக்கப்பட்டிருக்கா அல்லது கொண்ட எரிஞ்சு புதைக்கப்பட்டிருக்கான்னு சொல்லி. இது வந்து அந்த சவப்பெட்டியினுடைய எச்சங்களும் அதில் இருந்திருக்குது. எனவே இறந்த ஒருவர் வந்து முறையாக புதைக்கப்பட்ட அந்த எலும்புக்கூடு தான் அது என்று சொல்லியும், எந்த ஒரு வன்முறையாலேயோ அல்லது முறை தவறியோ அது புதைக்கப்படலை என்று சொல்லியும் அடையாளம் காணப்பட்டதன் காரணமாக மீளவும் அது மண் போட்டு மூடப்பட்டது ஒரு மனித எலும்புக்கூட்டு தொகுதி. அது பிறகு பார்த்தீங்கன்னு சொன்னால் இப்போ 90 மனித எலும்புக்கூட்டு தொகுதிகள் அடையாளம் காணப்பட்டுள்ளன. 40 நாடுகளைச் சேர்ந்த சுற்றுலா பயணிகள் இலங்கைக்கு விசா கட்டணங்கள் ஏதுமின்றி வர முடியும் என்று சொல்லி அரசாங்க தரப்பிலிருந்து நேற்று அறிவிக்கப்பட்டது. பிறகு நேற்று மாலையில வந்து அந்த 40 நாடுகளினுடைய பட்டியலும் வெளியிடப்பட்டது. அதில் 7 நாடுகள் ஏற்கனவே தெரிஞ்ச நாடுகள் தான், அது முதலே அனுமதி வழங்கப்பட்டது. ஏனைய 33 நாடுகளினுடைய பட்டியல் நேற்றைய நாளில் வெளியாகி இருந்தது. இப்போ நீங்கள் பக்கத்தில் பார்க்குற இந்த பட்டியல் இருக்கிற நாடுகள்லாம் அவை. இதில் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் பெரும்பாலும் தமிழ் மக்கள் புலம்பெயர்ந்து வாழக்கூடிய எல்லா நாடுகளுமே பெரும்பாலும் இருக்குது. ஐரோப்பிய நாடுகள், கனடா, அமெரிக்கா மற்றும் முக்கியமான தமிழ் மக்கள் வசிக்கக்கூடிய நாடுகள் எல்லாமே இருக்குது. எனவே இந்தந்த நாடுகளினுடைய குடியுரிமை உள்ளவர்கள், பாஸ்போர்ட் உள்ளவர்கள் நீங்கள் விசா கட்டணம் செலுத்தாமல் விசா எடுத்துக்கொண்டு போக முடியும் இலங்கைக்குன்றதான். அதாவது வந்து நாங்கள் பேசிக்காக வந்து இலங்கையர்களாக இருந்தாலுமே கூட இப்போ ஐரோப்பிய நாட்டில் வந்து எங்களுக்கு பாஸ்போர்ட் இருக்குது, குடியுரிமை இருக்குன்னு சொன்னால் நாங்கள் ஐரோப்பியர்களாகத்தான் கருதப்படுவோம். எங்களுக்கு எந்த நாட்டில் குடியுரிமை இருக்கோ அந்த நாட்டு குடிமக்களாகத்தான் கருதப்படுவோம்.
நாங்கள் இலங்கையில் பிறந்து வளர்ந்திருந்தாலுமே கூட. எனவே நாங்கள் இலங்கைக்கு போயக்குள்ள எங்களுடைய பாஸ்போர்ட் தான் பார்க்கப்படுமே தவிர நாங்கள் எங்கே பிறந்து எங்கே படித்த நாங்கள் எங்கே வளர்ந்த நாங்கள் சின்ன வயசில் எங்கே இருந்தோம்ன்றது அங்கே கவனிக்கப்படாது. எனவே எங்களுடைய பாஸ்போர்ட்டுக்கு அந்த விசா ஃப்ரீயான்றதான் முக்கியமானது. எனவே பெரும்பாலான ஐரோப்பிய நாடுகள், கனடா, அமெரிக்கா மற்றும் முக்கியமான நாடுகள் எல்லாமே வந்து இப்போ இலவசமாக்கப்பட்டிருக்கிறது. எனவே அடுத்த முறை நீங்கள் இலங்கைக்கு போகும்போது விசாவுக்குரிய கட்டணங்கள் செலுத்த தேவையில்லை. ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கா நாளை மறுதினம் திங்கட்கிழமை மாலைதீவுக்கான தன்னுடைய பயணத்தை மேற்கொள்கின்றார். மாலைதீவுக்கு அவர் சென்று அங்கே பல்வேறுபட்ட தலைவர்களை சந்தித்து கலந்துரையாட இருக்கின்றார். மிக முக்கியமாக இலங்கைக்கும் மாலைதீவுக்கும் இடையில் பொருளாதார வலயம் ஒன்றை உருவாக்குவது மற்றும் ஏனைய பொருளாதார ஒப்பந்தங்கள் சம்பந்தமான பேச்சுவார்த்தைகள் இருக்கும் என்று சொல்லி சொல்லப்படுகிறது. அதாவது வந்து இலங்கைக்கும் மாலைதீவுக்குமான அந்த உத்தியோகபூர்வமான உறவிற்கு தானே ராஜதந்திர உறவு என்று சொல்வோம். அது வந்து ஆரம்பிக்கப்பட்டது 1965ஆம் ஆண்டு ஜூலை மாதம் 29ஆம் திகதியாம். எனவே இந்த மாதம் 29ஆம் திகதி வந்தால் 60 வருடங்கள் நிறைவடையும். இலங்கைக்கும் மாலத்தீவுக்குமான அந்த உறவு வந்து 60 வருடங்கள் நிறைவடையும். எனவே அதனை குறிக்கும் விதமாக சில நிகழ்வுகளிலும் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க அவர்கள் பங்கேற்பார் என சொல்லப்படுகிறது. எனவே அவர் தன்னுடைய உத்தியோகபூர்வமான பயணத்தை மேற்கொண்டு வரும் திங்கட்கிழமை மாலைதீவுக்கு புறப்படுகின்றார். அடுத்ததாக இலங்கையில் வசிக்கின்ற 70 லட்சம் மக்களுக்கான எச்சரிக்கை ஒன்று வெளியாகி இருக்கிறது. அந்த 70 லட்சம் மக்களும் வேறு யாருமே இல்லை, இந்த காணொலியை பார்த்து கொண்டிருக்கக்கூடிய நீங்களும் தான் அதுக்குள்ள உள்ளடக்கம். ஏனென்று சொன்னால் இலங்கையில் வந்து 70 லட்சம் பேர், 7 மில்லியன் பேர் இணைய பாவனையாளர்களாக இருக்கணுமாம், இணையதளங்களை பாவிக்கணுமாம் 70 லட்சம் பேர். இந்த 70 லட்சம் பேரில் வந்து 90% மக்கள் வந்து சமூக வலைத்தளங்களில், சோசியல் மீடியாக்களில் வந்து இருக்கணுமாம். பிரச்சனை என்னென்னு சொன்னால் அண்மை காலமாக இலங்கையில் இந்த சமூக வலைத்தளங்களிலும் இணையதளங்களையும் பயன்படுத்தி செய்யப்படுகின்ற சைபர் கிரைம் என்று சொல்லப்படுற இந்த மாதிரியான இணைய வழி குற்றங்கள் வந்து மிக வேகமாக அதிகரித்து கொண்டு போகுது என்று சொல்லி போலீசாரும் குற்றப்புலனாய்வு பிரிவினரும் அறிக்கை ஒன்றை வெளியிட்டிருக்கிறார்கள். அண்மை காலமாக வந்து பரவலான முறைப்பாடுகள் வருதாம் இந்த இணைய வழி குற்றங்கள் என்று சொல்லி. குறிப்பாக இந்த வருஷம் பிறந்து ஜனவரி மாதம் 1ஆம் தேதியிலிருந்து இப்போ வரைக்குமான காலப்பகுதியில் பார்த்தீங்கன்னு சொன்னால் மொத்தமாக 5400 முறைப்பாடுகள் கிடைச்சிருக்காம். 5400 முறைப்பாடுகள். எனவே முறைப்பாட்டுக்கு வராமல் போலீஸுக்கு போகாமல் எத்தனையோ குற்றங்கள் நடந்திருக்கும் என நிறைய பேர் ஏமாந்திருப்பினம், வெளியில சொல்லாமல் தவிர்ப்பினம். ஏனென்று சொன்னால் பிரச்சனை ஆயிரும் என்று சொல்லி. அப்ப ஒரு கிரைம் நடக்குதுன்னு சொன்னால் எல்லாமே வந்து போலீஸினுடைய கவனத்துக்கு போகாது. எனவே 5400 வந்து முறைப்பாடு செய்யப்பட்டது என்று சொன்னால் அதுக்கு பின்னாலே இன்னும் நிறைய பேர் வந்து போலீஸுக்கு வராமல் இன்னும் நிறைய தவறுகள் நடந்திருக்கும், நிறைய பேர் பாதிக்கப்பட்டிருப்பினம். மிக முக்கியமாக சமூக வலைத்தளங்கள், அதிலேயும் வந்து ஃபேஸ்புக்கில் தானாம் நிறைய குற்றங்கள் நடக்குது. அதாவது செயற்கை நுண்ணறிவு என்று சொல்லப்படுகின்ற ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸை பயன்படுத்தி பல்வேறு விதமான குற்றங்கள் வந்து செய்யப்படுதாம். ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ் கண்டுபிடிச்சது அதை நல்ல விதத்தில் பயன்படுத்தட்டும் தான். ஆனால் குற்றம் செய்பவர்களுக்கு அதை எப்படி பயன்படுத்தி மக்களை ஏமாற்றலாம் தான் பார்த்துட்டு இருப்பினோம். எனவே அப்படியான குற்றங்கள் வந்து அதிகரிக்குதா. மிக முக்கியமாக உங்களுடைய தனிப்பட்ட தகவல்களை திருடுறது, உங்களுடைய வங்கி விவரங்களை வந்து களவெடுக்கிறது, அப்புறம் உங்களை வந்து ஏமாத்துறது, நீங்கள் வீட்டில் இருந்தே காசு உழைக்கலாம், வேலைக்கு போக தேவையில்லை, நீங்கள் வந்து இன்வெஸ்ட் பண்ணலாம் என்று சொல்லி ஆசை காட்டப்படுதாம். அதுதான் மிக முக்கியமான குற்றமாம். அதாவது வந்து நீங்கள் வேலைக்கு போக தேவையில்லை, வீட்டில் இருந்து கொண்டே உழைக்கலாம், நிறைய பணம் சம்பாதிக்கலாம் என்று சொன்னோன்னே யாருக்குமே ஒரு ஆசை வருந்தானே, வேலைக்கு போக தேவையில்லை, வீட்டில் இருக்கலாம், போய் அங்கே பொஸ்ஸுட்ட பேச்சு வாங்க தேவையில்லைண்டா உண்மைதானே. அப்போ எல்லாருக்குமே ஒரு விருப்பம் பெறும். ஏன்னா அதை கிளிக் பண்ணி பார்ப்பேன் என்ன இருக்கும் என்று சொல்லி அதை கிளிக் பண்ணீங்களோ சரி கதை அதோட முடிஞ்சதெல்லாம். எனவே இப்படி வாரது எல்லாமே வந்து ஒரு வகையான ஏமாற்று, ஒரு வகையான ஸ்கேம் என்று சொல்லி போலீசார் வெளியிட்டுள்ள தகவலில் சொல்லப்படுகிறது. இது முதலாவது. வீட்டில் இருந்தோடே நீங்கள் வேலை செய்யலாம் என்று ஏமாத்துறது வந்து முதலாவது. ரெண்டாவது வந்து கொஞ்சம் காசை வந்து நீங்கள் இன்வெஸ்ட் பண்ணீங்கன்னு சொன்னால் உங்களுக்கு நிறைய காசு கிடைக்கும். அதன் மூலம் நீங்கள் வீட்டில் இருந்தோண்டு காலுக்கு மேலே காலை போட்டுக்கொண்டு சந்தோஷமாக இருக்கலாம் என்று சொல்லி அடுத்த ஆசை காட்டப்படுதாம். அதுவும் உண்மை இருக்குது. இப்போ இன்வெஸ்ட் பண்ணி போட்டு காசு உழைக்கலாம் தான், இல்லையென்று இல்லை. அதுக்காக யாருமே வந்து இன்வெஸ்ட்மெண்ட் முறைகளை வந்து வெளியே வந்து உங்களுக்கு சொல்ல போகிறது இல்லை. எனவே வெளியே உங்களுக்கு ஒரு மெசேஜ் கொண்டு வருது, நீங்கள் பார்க்குற ஃபேஸ்புக்கில் வந்து உங்களுக்கு ஒரு விளம்பரம் வருதுன்னு சொன்னால் அது கட்டாயம் ஏமாத்து வேலையாக தான் இருக்கும். இன்வெஸ்ட்மெண்ட் முறை இருக்குது, ஆனால் நீங்களாக தேடி கண்டுபிடிச்சு கஷ்டப்பட்டு அதை பற்றி படித்து அதுக்கு பிறகு தான் இன்வெஸ்ட் பண்ணணுமே தவிர இப்படி ஃப்ரீயாக வரதில் போய் இன்வெஸ்ட் பண்ணக்கூடாது. எனவே இப்படியான குற்றங்கள் வந்து தொடர்ச்சியாக அதிகரித்து கொண்டு வருதாம் இலங்கையில். நிறைய பேர் அதில் ஏமாந்திருக்கின்றார்கள். நிறைய பேர் தங்களுடைய கதைகளை வந்து வெளியில சொல்லல. எனவே இந்த காணொலியை பார்த்து கொண்டிருக்கக்கூடிய நீங்கள் சொல்லுங்க, நீங்களும் சமூக வலைத்தளங்களில் இருப்பீங்கள், இணையதளங்கள் பாவிச்சு கொண்டிருக்கிறீர்கள். எனவே நீங்கள் எதிர்கொண்ட ஏதாவது பிரச்சனைகள் தான் நீங்கள் வந்து கீழே குறிப்பிடலாம். இப்போ சமூக வலைத்தளத்தில் இப்படி ஒரு விளம்பரத்தை பார்த்தேன், ஆனால் நான் கிளிக் பண்ணல, அதில் இருந்து தப்பிட்டேன்னு சொல்லி உங்களுக்கு அனுபவம் இருக்கும் தானே, அதை வந்து நீங்கள் கீழே சொன்னீங்கன்னு சொன்னால் அந்த கமெண்ட்ஸை வாசிக்கிற மற்றவர்களுக்கு வந்து அது பிரியோசனமாக இருக்கும். எல்லாரும் எல்லாத்தையும் தெரிஞ்சு கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கும். ஏன்னு சொன்னால் இது ஒரு விழிப்புணர்வான விஷயம். எல்லாரும் வந்து காப்பாற்றப்படணும். யாருமே இந்த மாதிரியான பொறிக்குள்ளே போய் சிக்கக்கூடாதுன்றதான் எங்களுடைய விருப்பம்.